வணக்கம். ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டதற்காக நம்முடைய விகடன் இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறது உங்க எல்லோருக்குமே தெரியுங்க. நம்முடைய தளத்தை மீட்பதற்கான அனைத்து விதமான சட்ட முயற்சிகளையும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம். கருத்து சுதந்திரத்தை காப்பதற்கு தொடர்ந்து களத்துல நிற்போம். அதே வேளையில நம்முடைய அனைத்து விகடன் கட்டுரைகளையும் தற்காலிகமாக படிக்கிறதுக்கு ananda vikatan டாட் காம் அதுல போயிட்டு நம்ம படிக்கலாங்க. நன்றி. அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கங்கள். நான் உங்கள் சகோ சேத்தா இளங்கோவன். சமகால அரசியல் எப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். குறிப்பாக கருத்து சுதந்திரம் இது சம்பந்தமாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்க நம்மோடு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துடைய பொதுச் செயலாளரான திரு ஹசீப் இணைஞ்சிருக்காரு. சில கேள்விகளை முன்வைப்போம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
கருத்து சுதந்திரம் ச சமகால அரசியல் நீங்க பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. குறிப்பாக இப்போ இருக்கிற இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? கருத்து சுதந்திரம் இங்க இருக்கா இல்லையா?
கருத்து சுதந்திரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து தொடக்க காலத்திலிருந்தே என்னைக்கு வந்து பத்திரிகை அப்படின்னு ஊடகம் அப்படின்னு ஒன்று தொடங்குச்சோ அன்னையிலிருந்தே அந்த கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதற்கான நடவடிக்கையை பல்வேறு அரசுகள் பல்வேறு வடிவங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் என்னுடைய பார்வை என்னன்னா, நான் வழக்கமாக சொல்கிற இந்த விஷயம் தான், கடந்த ஒரு பத்து பதினோரு ஆண்டுகளாக இந்த ஒடுக்குமுறை அப்படின்றது ஒரு படி மேலே போயிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
ஏன்னா எந்த ஒரு அரசுமே வந்து கருத்து சுதந்திரத்தை நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய அரசு அரசாக இருந்தது.
புரியுது.
இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய யாரா வேணா எடுத்துக்கலாம்.
ம்.
நாளைக்கு நம்ம வந்து இவர் ஒரு மிக சிறந்த மனிதர், இவர் வந்தா வந்து கருத்து சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒருத்தரை நம்ம சுட்டி காட்டினா கூட இப்ப நிலவக்கூடிய இந்த சமூக சூழல்ல அது சாத்தியமே கிடையாது.
ம். ம்.
ஆனா இப்போது இந்த பத்து பதினைந்து பதினோரு ஆண்டுகளாக குறிப்பா பாஜக அரசு ஒன்றியத்துக்கு வந்ததற்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது அது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் தான்.
ம்.
அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு விகடன் அவருடைய இணைய இணையதளம் முடக்கப்பட்டிருப்பதும் கூட அதையும் அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ தொடக்க காலங்களில் பாஜக அரசு வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தில் கொண்டு வரப்பட்ட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்டில் வந்து அவங்க கொண்டு வரப்பட்ட திருத்தம், அதாவது இவங்க ஆக்டில் கொண்டு திருத்தம் கொண்டு வர்றதில்ல, நேராக வந்து என்ன பண்றாங்க, விதிகளில் திருத்தம் கொண்டு வர்றாங்க.
ம். ம்.
இந்த விதிகளில் திருத்தம் கொண்டு வர்றது அப்படின்றது இப்போ நாடாளுமன்ற ஒப்புதல் வாங்க வேண்டிய தேவையில்லை. இது வந்து மறைமுகமாக அந்த சட்ட உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கத்திலிருந்து அதை வந்து இன்னொரு பக்கம் எடுத்துட்டு போகக்கூடிய வேலைகளை நிறைய செய்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் இப்படிப்பட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வரப்பட்டது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
ம்.
நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு முயல்றாங்க, நீதிமன்றங்களை தடுத்து நிறுத்துது.
ம்.
ஆனால் இப்போது விகடனுடைய அந்த இணையதளம் முடக்கப்பட்டது அப்படின்றது சிக்ஸ்டி நைன் ஏ ஐடி ஆக்டோட சிக்ஸ்டி நைன் ஏவின் அடிப்படையில் முடக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைக்குது.
ம். ம்.
இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், எப்பயுமே வந்து ஒரு தவறு நடந்திருக்கா அப்படின்றது தொடர்பாக விசாரணை நடத்தணும்.
ம்.
விசாரணையின் முடிவில் ஆமாம் இது உறுதியாக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படணும். அதற்கு பிறகு யார் தவறு செய்தாவோ அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் வந்து நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, இயற்கை நியதி இதுதான். ஆனா விகடன் விஷயத்துல இந்த இயற்கை நீதிக்கு புறம்பாக விசாரணை என்பது நடத்தப்படாமல் முதல்ல வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு விசாரணைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கதா தகவல் கிடைக்குது.
ஆனா அதிகாரப்பூர்வமா தொடக்கத்துல அப்படி நாங்க முடக்கிட்டோம் அப்படின்னு எங்கேயுமே அவங்க பதிவு பண்ணல.
ரொம்ப இப்போ நீங்க சொல்றது நல்ல விஷயம். முடக்கிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லாமலேயே முடக்கக்கூடிய நடவடிக்கையில ஒரு அரசு ஈடுபடுது அப்படின்னா நாம இதை எப்படி பார்க்கிறது? இப்ப சட்டம் இருக்குது, சட்டத்துல சிக்ஸ்டி நைன் ஏன்ற ஒரு இதை வச்சிருக்கீங்க, பிரிவை வச்சிருக்கீங்க. அதன் அடிப்படையில குறிப்பிட்ட சில விஷயங்களை தான் அவங்களால முடக்க முடியும். இப்போ உள்நாட்டு பாதுகாப்பு, அதற்கு பிறகு இன்னொரு நாட்டினுடைய நல்லுறவை பாதுகாப்பது, ஒரு நாட்டினுடைய இறையாண்மை பாதுகாப்பு, இப்படிப்பட்ட விவகாரங்கள் தொடர்பாக ஒரு விஷயம் இதற்கு எதிராக இருக்குது அப்படின்னா முடக்குவதற்கான அதிகாரத்தை சிக்ஸ்டி நைன் ஏ உங்களுக்கு வழங்குது. இப்போ சிக்ஸ்டி நைன் ஏவை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் வழிமுறைகள் இருக்குது. அந்த சட்டம் தெளிவாக சொல்லுது, விதிகள் தெளிவாக சொல்லுது. முதல்ல யாரை எதற்காக முடக்குறீங்களோ ஏ அதை சம்மந்தப்பட்ட நபருக்கு நீங்கள் நோட்டீஸ் கொடுக்கணும், அவருக்கு தெரியப்படுத்தணும். அதற்கு பிறகு அவருடைய கருத்தை அவர் பதிவு செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும். அது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு நீங்கள் சொன்னீங்களே, இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த சிக்ஸ்டி நைன் ஏ அடிப்படையிலே வந்து பல்வேறு துறை சார்ந்த அமைச்சர்களுடைய குழு இருக்கும். அந்த குழு விசாரணை நடத்தும். இவங்க சொன்ன பதிலை, இப்போ உதாரணத்துக்கு விகடன் என்றால் விகடன் சொல்லக்கூடிய பதிலையும் அதை ஆராயும். அதற்கு பிறகு அதை பிளாக் பண்ணலாமா வேணாமான்ற முடிவுக்கு போவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எதுவுமே ஃபாலோ பண்ணல. திடீர்னு ஒரு சாயந்தரம் விகடன் நிறுவனத்துக்கு வந்து அதனுடைய வாசகர்களிடமிருந்து தகவல் வருது, எங்களால் வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ண முடியல. அப்போ விகடன் நிறுவனம் என்னவா ஒரு அந்த விஷயத்தை எடுத்துக்க முடியும்? டெக்னிக்கல் ப்ராப்ளமா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்களுக்கு அப்படி தானே தோண்டி இருக்கும், இது டெக்னிக்கல் ப்ராப்ளமா? அப்போ டெக்னிக்கலான விஷயங்கள் எல்லாமே சரியா இருக்கான்னு செக் பண்றது. அப்போ எல்லாமும் சரியா இருக்கும் பொழுது ஏன் வந்து வெப்சைட் ஒரு சிலருக்கு வேலை செய்து ஒரு சிலருக்கு வேலை செய்யல? அப்போ இதை யார் செய்வா? அப்போ இந்த நடவடிக்கையை யோசிச்சு பாருங்க. அப்போ சட்டம் ஒன்று சொல்லுது, அதற்கான விதிமுறைகள் தெளிவாக இருக்கு. அதை மீறி வந்து நான் என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, அப்போ இந்த விஷயம் எப்படியாக கடத்தப்பட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தலைமையிலிருந்து இப்போ உதாரணத்துக்கு இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரியிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு தகவல் ஐஎஸ்பிக்கு எப்படி போயிருக்கும்? அப்போ தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு எப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கும்? அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்டிருக்காது. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக உங்ககிட்டயே சொல்லலை, அப்போ அவங்களுக்கும் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கப்படாது. அப்போ ஒரு ஃபோன் காலில் இதை அவங்களால செய்ய முடியுதுன்னா இது அப்பட்டமான விதிமீறல் இல்லையா?
ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க இல்லையா?
ஆமா.
இதை இதை எப்படி பாக்குறது?
அப்போ எங்களால் நாங்கள் என்ன வேணா செய்வோம், நாங்கள் என்ன வேணா செய்வோம், எங்களை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லைன்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் ஒரு அத்தாரிட்டேரியனா திங்கி திங்க் பண்ணக்கூடிய, எனக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கு, நான் செய்வதை யாரும் எதிர்த்து கேட்பதற்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரியான மனநிலை இருக்கக்கூடியவர்கள் தான் அதை செய்வார்கள்.
ம்.
இதே மனநிலையில தான் கடந்த பத்து ஆண்டுகளாக செயல்பட்டாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் ஒரு பாடம் புகட்டினாங்க. உங்களுக்கு உச்சபட்ச அதிகாரம் கொடுத்தா உங்களுடைய நடவடிக்கை சரியாக இல்லை அப்படின்ற அடிப்படையில தான் அந்த பாடம் புகட்டினாங்க பாஜகவுக்கு. பட் இன்னமும் அவர்கள் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்ப நான் மறுபடியும் அந்த இடத்தை தான் சுட்டி காட்ட விரும்புறேன். அப்போ ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தை வந்து இப்ப இது நடந்துச்சா நடக்கலையா நமக்கு தெரியல.
ம்.
ஆனா ஒரு நாள் இன்டர்நெட் டவுன் ஆகுது, சாரி உங்களுடைய வெப்சைட் டவுன் ஆகுது, தகவல் வருது டவுன் ஆச்சு அப்படின்ட்டு நீங்க செக் பண்றீங்க, எதுவுமே இல்லை, உங்க சைடில் எந்த டெக்னிக்கல் ப்ராப்ளமும் இல்லை, ஆனா டவுன் ஆயிருக்கு. ஆனா நமக்கு ஒரு சந்தேகம் எழுது, ஏன்னா இந்த பர்டிகுலர் இணையதளத்துல வெளியிடப்பட்ட ஒரு cartoon அப்படின்றது இன்னைக்கு பாஜகவினரால் விமர்சிக்கப்பட்டு வரக்கூடிய விஷயமா இருக்கு.
ம். ம்.
விமர்சனம் மட்டும் கிடையாது, ஒன்றியத்துக்கு பாஜகவினுடைய மாநில தலைவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, பிசிஐக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ம்.
அது தாண்டி பத்திரிகை துறையையே வந்து கேவலப்படுத்தக்கூடிய வகையில பாஜகவினர் தொடர்ந்து இணையங்கள்ல பேசிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
அப்புறம் விகடன் நிறுவனத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த சூழல்ல தான் இந்த முடக்கம் நடக்குது. அப்போ நம்மளால ஒப்பிட்டு பார்க்க முடியுது தானே இந்த விஷயத்த. அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஒன்றியத்திலிருந்து ஒரு உத்தரவு வராம இந்த விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அடுத்த நாள் வந்து உங்களுடைய நடவடிக்கை தொடர்பாக நீங்க விளக்கம் அளிக்கணும், அந்த cartoon தொடர்பாக விளக்கம் அளிக்கணும்ட்டு ஒரு நோட்டீஸ் வருது அப்படின்னா நம்மளால எளிதா இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது தானே.
ம். ம்.
அப்போ நேற்று முடக்கிட்டு இன்னைக்கு நோட்டீஸ் அனுப்புறீங்க.
முன்னாடியே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு பின்னாடி வந்து என்னன்னு விசாரிக்கிறாங்க.
ஆமா, தண்டனை கொடுத்து விட்டு விசாரணை நடப்பது நடத்துவது அப்படின்றது உலகத்துல எங்கேயுமே நடைமுறையில் இல்லாத ஒரு விதி. இது வந்து இயற்கை நியதிக்கு அப்பட்டமாக எதிரான ஒரு விஷயம். இதை வந்து ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, இந்தியாவை வழிநடத்தக்கூடிய ஒரு கான்ஸ்டியூஷனை இருக்குது, அதை மதிக்க வேண்டிய ஒரு அரசு, அந்த கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் இருக்கு, அதனுடைய விதிகள் இருக்கு. இதையெல்லாம் பற்றி கவலையே இல்லாம நான் விதிகளெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு நான் நினைத்ததை செய்வேன், அதுவும் வந்து சட்டத்திற்கு புறம்பாக. அதை தான் கவனிக்கணும். மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்றது, நீங்க நோட்டீஸ் கொடுத்து விசாரணை நடத்தி விசாரணைக்கு பிறகு இது தவறு, இது வந்து இந்தியாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையில நல்லுறவை கெடுக்கக்கூடிய வகையில இந்த பர்டிகுலர் கான்டென்ட் இருக்கு, அதன் அடிப்படையில நாங்க இதை நீக்க நீக்கும் நீக்க நீக்க போகிறோன்ற ஒரு முடிவுக்கு நாங்க வரோம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுத்து அதன் அடிப்படையில் அதற்கு பிறகு அது நீக்கப்பட்டாலும் கூட அதற்கு பிறகு நமக்கு சட்ட வாய்ப்புகள் இருக்கு, நீதிமன்றத்தை நாடெல்லாம் வைக்கலாம்.
ம். ம். ம்.
பட் இதெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸ் தானே. இந்த ப்ராசஸை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லாம நான் முடக்குவேன், டைரக்டா முடக்குவேன், உனக்கு ஏன் முடக்கிறேன், நான் தான் முடக்கினேன் அப்படின்ற தகவல் கூட கொடுக்கல, ஏன் முடக்கினேன்ற தகவல் கொடுக்கல, திடீர்னு நான் முடக்கிறேன் அப்படின்னா இதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்ல அவங்க அப்ப அது அப்படி அவங்க பண்ணதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் என்னவா இருக்கும், அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க?
எங்களுக்கு எதிராக நீங்க எதையுமே செய்யக்கூடாது, அரசை விமர்சிக்கவே கூடாது. இந்த விஷயத்துல அரசை விமர்சிக்காமல் வேற எதுல நம்ம விமர்சிக்க முடியும்? நாம் என்றாவது பார்த்திருக்கிறோமா இந்தியர்கள் வந்து ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டிற்கு, தன்னோட தன்னுடைய சொந்த தாய் நாட்டிற்கு இன்னொரு நாட்டில இருந்து கை விலங்கு கால் விலங்கு அணி அணி அணிவிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டதை நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கோமா? குற்றவாளியை கூட அப்படி அனுப்ப மாட்டாங்க. நம்ம எக்ஸ்ட்ரடிஷன் கேட்கிறோம், இங்கிருந்து தவறு செஞ்சுட்டு ஒருத்தர் தப்பிச்சு ஓட்டாரு, அவரை கூட இப்படி அனுப்பியதாக நான் பார்த்தது கிடையாது. அப்ப எந்த தவறும் செய்யல அவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோர் அமெரிக்கால இருந்து இந்தியா வந்து ஃப்ளை பண்ற அந்த ஹார்ஸை யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட இருபது இருபது மணி நேரம், பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம், பதினெட்டு மணி நேரம், இருபது மணி நேரம் கை விலங்கு கால் விலங்கோடு குழந்தைகளோடு உட்கார உட்கார வச்சு கூட்டு வந்தாங்கன்னா யார் கொதிச்சு போகணும்?
ஃபிளைட்குள்ள இருக்காங்க.
இப்போ கொலம்பியாவுடைய அதிபர் கொதிச்சு போறாருங்க.
ம்.
எங்களுடைய நாட்டு பிரஜைகளை அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக உங்க நாட்டுல குடியேறதா வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது.
ம். ம்.
பட் அவர்களை திரும்பி அனுப்புவது மனித உரிமை. அவர்கள் மனி அவங்களுக்கு மனித உரிமை இருக்கு. அவர்கள் அப்படி ஒரு மிகப்பெரிய குற்றம்லாம் செய்யவே இல்லை.
ம். ம்.
அவர்களுக்கும் மனித உரிமை இருக்கு, அது பாதுகாக்கப்படணுன்ற கேள்வியை அவர் எழுப்புறாரு. கொலம்பியாவோட அதிபர் எழுப்புறாரு. ஏன் நீங்கள் எழுப்பல? இது இது ஒரு முக்கியமான கேள்வி தானே.
ம். ம்.
இந்தியா வந்து உலகத்திற்கே வழிகாட்டக்கூடியதாக இருக்கு. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி விஸ்வகுருவாக இருக்கிறார். அவர் நினைச்சா வந்து யுக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துவார்.
ம்.
இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தவங்க தானே. அப்போ இந்தியர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வேற யாருமே கிடையாது, எல்லாருமே இந்தியர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
தொடர்ந்து இதை பற்றி வாயே திறக்காம இருந்தா இதை ஒரு ஊடகம் சுட்டி காட்டாமல் வேற யார் செய்ய முடியும்?
ம்.
இன்னொரு விஷயம், ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து அப்படின்ற வடிவத்தை தாண்டி ஊடகத்தில் இருக்க ரொம்ப முக்கியமான ஒரு வடிவம் கேலி சித்திரம். காலம் காலமாக இந்த கேலி சித்திரம் அப்படின்றது மிகப்பெரிய தகவலை, மிகப்பெரிய விஷயத்தை எளிதாக மக்களிடம் போய் சேர்ப்பதற்கு பயன்படக்கூடிய ஒரு வடிவம், ஒரு கருவி அது.
ம்.
அது அந்த கேலி சித்திரத்தை பார்த்து இவங்க பயப்படுறாங்க அப்படின்னா அவர்கள் தரப்புல தவறு இல்லாமல் அப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காது. இது போய் பெரும்பாலான மக்கள்கிட்ட சேர்ந்துடக்கூடாது.
ம்.
நீங்க எழுதியிருந்தா கூட பயந்து பயந்துருக்க மாட்டாங்க.
ம். ம்.
இந்த கேலி சித்திரம் அவர்களை பயமுறுத்துது.
கார்ட்டூனோட ரீச் அதிகம்.
அதற்கு காரணம் என்னன்னா, எளிய மக்களால கூட புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
நீங்க எழுதுனா கூட அதை படிச்சு புரிங்கிறதோட அந்த படத்தை பார்த்தோன்னே புரிஞ்சிடும். அதுதான் அவங்க பயப்படுறாங்க. இது போய் சேர்ந்துடக்கூடாது.
ம்.
ட்ரம்ப்பை எதிர்த்து கேள்வி கேட்க திராணியற்று நாம் இருக்கிறோம். ஒரு அரசு இருக்கு, தன் மக்களை வந்து இவ்வளவு கேவலமாக நடத்தின ஒரு நாட்டினுடைய அதிபரை இல்லைன்னா ஒரு நாட்டை கேள்வி எழுப்புவதற்கு திராணியற்று இருக்கிறோம் அப்படின்ற விஷயம் இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்து விடக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்காங்க.
ம்.
அதன் அடிப்படையில தான் இந்த முடக்கம் நடைபெற்றிருக்கும்.
அ ஆனா பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அ பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர் நம்முடைய நாட்டுடைய பிரதமர். அவரை இப்படியாக நீங்க சித்தரிக்கலாமா? அது அவமதித்தது போல. அதனால நாங்க எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாங்க அந்த கார்ட்டூனை விட்டு.
இந்தியாவோட அரசியல் சாசனம் என்ன சொல்லுது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய பிரஜைகள் அனைவருக்கும் சட்டம் சமம்தான், சட்டம் சமம்தான். அப்ப இந்திய பிரஜை நேரடியாக அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் ஒரு நாட்டால்.
ம்.
அவருடைய கைகளில் விலங்கு போடப்பட்டிருக்கு, அவருடைய கால்களில் விலங்கு போடப்பட்டிருக்கு, சர்வதேச விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கு. இந்தியா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனித உரிமை, சர்வதேச அளவில் மனித உரிமை சட்டம் அப்படின்றது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இந்தியாவாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு பிரஜைக்கு நீங்க நீங்க நடத்தி காட்டியிருக்கிறீங்க. அது ரியல்ல நடந்தது. அப்ப அந்த ரியல்ல நடந்த விஷயத்தை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர் கேள்வி எழுப்பல அப்படின்னா அவர் அவர்களில் ஒருவராக இருக்கிறார்.
ம்.
அவர்கள் எப்படி கேள்வி எழுப்ப முடியாம ஒரு இருபது மணி நேரம் ஃபிளைட்ல டிராவல் பண்ணி வந்தாங்களோ அதே போன்ற நிலையில தான் இப்ப நீங்களும் இருக்கிறீங்க.
ம்.
நீங்க கேள்வி எழுப்பியிருந்தீங்கன்னா நாங்க சங்கிலி போட வேண்டிய தேவையில்லையே, உங்க காலில் கையில சங்கிலி போட தேவையில்லையே.
சரி.
நீங்க ஒரே ஒரு கேள்வி எழுப்பியிருந்தா அதற்கு பிறகு நீங்க கிளம்பிலாம் போறீங்க, என்ன பேசுனீங்க?
ம்.
ஒண்ணுமே பேசலையே. அதற்கு பிறகு நீங்க அங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க அதே டைம்ல ஃபிளைட்ல ஏற்றி அனுப்பி வைக்கிறாங்கல்ல இந்தியர்களை.
ம். ம்.
இப்ப கடைசியாக வந்த ஃபிளைட்லையும் கையில காலில் சங்கிலி போட்டு தான் வந்திருக்கிறாங்க.
ம்.
அப்போ நாம எழுப்புனது, நம்ம வந்து சுட்டி காட்டினது தவறே கிடையாது. அப்போ இந்தியர்கள் அப்படின்னு வரும்பொழுது அதுல பிரதமரும் சாதாரண ஒரு பிரஜையும் சமமாக தான் ட்ரீட் பண்ணப்படணுமே தவிர இவருக்கு ஒரு சட்டம் அவருக்கு ஒரு சட்டம்னு இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் சொல்லலை. அப்படி கேட்பவர்களுக்கு இதுதான் பதில்.
ஊடக தர்மத்தின்படி ஊடகத்துக்குன்னு சில அறம் இருக்கு. அதன் அடிப்படையிலையும் இந்த cartoon எந்த அளவுக்கு சரியானதாக இருந்திருக்கு?
அதான் ஊடக தர்மம்ன்றது என்ன? மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய இல்லைன்னா மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை ஊடகம் செய்து கொண்டு இருக்கு. அதுதான் ஊடகத்தினுடைய தர்மம். அதே எந்தெந்த வடிவங்கள்ல கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றதுக்கு இப்போ காணொலிகளின் மூலமாக, எழுத்துக்களின் மூலமாக, கேலி சித்திரத்தின் வடிவாக, ஸோ பல வழிகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அதனுடைய ஒரு முக்கியமான வடிவம் தான் கேலி சித்திரம். ஸோ அந்த வகையில தன்னுடைய பணியை ஒரு ஊடகம் மிக சரியாக செய்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
ஓகே.
விகடன் நிறுவனம் செய்தது ஒரு சரியான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறது. இந்த இடத்துல இன்னொன்று கூட நான் சுட்டி காட்ட விரும்புறேன். ஆஹ் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக நடைபெற்ற அந்த போராட்டம், அந்த போராட்டத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு, அது தொடர்பாக விகடனில் வெளிவந்த அந்த cartoon இன்ன வரைக்கும் என் மைண்ட்ல இருந்து போகவே இல்லை. எப்படி அந்த துப்பாக்கிச்சூட்டுக்கு காரணம் வெறும் காவல்துறையா? எல்லாரிடமும் அந்த கேள்வி இருந்தது. இல்லை, அது காவல்துறை இல்லை, அதற்கு பிறகு அதற்குள்ள வந்து யாரெல்லாம் இருக்கா அப்படின்றத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வகையில் ஒரு அருமையான cartoon எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஸோ ஒரு cartoon அப்படின்றது அதில் நம்ம பார்ப்போம். அதற்கு கீழே வந்து ஒரு ஒரு கார்பரேட்டர் இருப்பார், அதுக்கு மேலே ஒரு அரசியல்வாதி இருப்பார், அந்த அரசியல்வாதிக்கு மேலே தான் காவல்துறை இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஒருத்தரோட ஷோல்டரில் உட்காந்து கடைசியாக காவல்துறை வந்து சுடுற மாதிரியானது. இது வந்து ஒரு சின்ன cartoon. பட் இது சொல்லக்கூடிய உணர்த்தக்கூடிய செய்தி அப்படின்றது நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதுனா கூட யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அந்த cartoon அவ்வளோ விஷயத்தை அழகாக உணர்த்துச்சு. ஸோ cartoon அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு வடிவம். அந்த வடிவம் தான் இவங்களை பயமுறுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
இன்றைக்கு பத்திரிகையாளர்களும் சரி, பத்திரிகையாளர்களுடைய துறையும் சரி, ஊடகத்துறை, இதழியல் துறை கடும் பாதிப்புல பாதிப்பை அடைஞ்சிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளர்களுடைய ஊடகத்துடைய செயற்பாடுகளும் எப்படி இருக்கணும்?
நிச்சயமாக நான் தான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளாக இன்னைக்கு ஊடகத்துறை சந்திக்கக்கூடியது, நாம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு எமர்ஜென்சியை பார்த்துருக்கோம். அது அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி. இப்போ நடக்கிறது அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சியை நம்மால் எதிர்கொள்ளலாம். இது எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. இது அடக்குமுறை சட்டங்கள், நடைமுறையில் இருக்கக்கூடிய ஜனநாயக விஷயங்கள் எல்லாமே வந்து முடக்கப்பட்டிருக்கு, சொல்லிட்டு நடக்குது ஒண்ணு. ஆனா இது இந்த பத்தாண்டுகளாக நாம் சந்திப்பது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. அதனுடைய பகுதியாகத்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களாக இருக்கட்டும் சரி, இண்டிபெண்டன்ட் மீடியாவாக இருக்கட்டும் சரி, தனியாக ஒரு ஒரு ஊடகத்தை நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகவியலாளராக இருக்கட்டும், எல்லாருமே சந்திக்கக்கூடிய பிரச்சனை இதுவாகத்தான் இருக்குது, இந்த ஒடுக்குமுறை அப்படின்றது. இந்த ஒடுக்குமுறையை சட்டப்பூர்வமாக மாற்றுவதற்கு நான் சொன்னதுல தொடக்கத்தில் ஐடி ஆக்டில் இருக்கக்கூடிய விதிகளில் தொடர்ந்து திருத்தங்களை கொண்டு வரக்கூடிய வேலைகளை ஒன்றிய அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கு. இடைக்காலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நிவாரணம் நீதிமன்றங்கள் அதற்கு தடை விதிச்சு வைக்கிற வச்சிருக்கிறது தான். ஒருவேளை அந்த தடைகள் நீக்கப்படும் பட்சத்துல இன்னும் பல விஷயங்களை இன்னைக்கு சிக்ஸ்டி நைன் ஏ எப்படி இருக்கு, சிக்ஸ்டி நைன் ஏவே வந்து அதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு தான். சிக்ஸ்டி சிக்ஸ் ஏவுக்கும் சிக்ஸ்டி நைன் ஏவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, இரண்டையுமே நீக்க வேண்டும் அப்படின்னு தொடரப்பட்ட வழக்கு தான்.
ம்.
நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டி சிக்ஸ் ஏவை நீக்கிட்டாங்க, ஆனால் சிக்ஸ்டி நைன் ஏ வந்து நீடிக்கட்டும் அப்படின்னு விட்டதினுடைய ஒரு தொடர்ச்சி தான் இன்னைக்கு ரொம்ப எளிதாக அதை பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
சிக்ஸ்டி நைன் ஏ அப்படின்ற ஒரு சட்டத்தை, ஒரு சட்டப்பிரிவை அவங்க பயன்படுத்த முடியுன்ற நிலை இருக்கும்போதும் கூட நான் அதன் அடிப்படையில கூட உன்னை உன் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேன், நான் ஃபர்ஸ்ட் சட்டத்திற்கு புறம்பாக ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் சிக்ஸ்டி நைன் ஏவை இம்ப்ளிமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம். தண்டனையை கொடுத்துருவேன், அப்புறம் தான். ம்.
அப்படின்னா சிக்ஸ்டி நைன் ஏ எவ்வளவு ஒரு டேஞ்சரஸான ஒண்ணு அப்படின்றதையும் இந்த இந்த சமயத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. நிச்சயமாக இதை எதிர்த்தும் வந்து இன்னைக்கு ஊடகங்கள், ஊடக நிறுவனங்கள், பத்திரிகையாளர்கள் போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இருக்கு. அதை எப்படி சிக்ஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் ஏவை வந்து இல்லாமல் செஞ்சோமோ சிக்ஸ்டி நைன் ஏவையும் இல்லாமல் செய்ய வேண்டும்.
அதாவது அவங்களுடைய ஒடுக்குமுறை இல்லாம.
ஆமா, நிச்சயமா இதை பயன்படுத்தி நான் தான் சொல்றேன், சிக்ஸ்டி நைன் ஏ அடிப்படையில நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா கூட இன்னைக்கு நம்ம சிக்ஸ்டி நைன் ஏ அடிப்படையில பேசியிருப்போம்.
ம். ஆ.
ஆனா நீங்க செஞ்சது எந்த சட்ட விதிகளுக்கும் அப்பாற்பட்டு தன்னிச்சையாக நீங்க ஒரு தண்டனையை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு என்கிட்ட இருக்க சட்டப்பிரிவின் அடிப்படையில அதை பற்றி விசாரணை நடத்துறேன்னு சொல்வது எந்த வகையிலும் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
எதிர்த்து போராடுவதன் மூலமாக நீதியை நிலைநாட்ட முடியும்.
நிச்சயமாக நிச்சயமாக நான் சொல்றது இந்த சமயத்துல விகடன் குழுமத்தோடு துணை நிற்க வேண்டிய அதே நேரத்துல இது போன்ற ஒடுக்குமுறைகள் எதிர்காலத்தில் வராமல் தடுப்பதற்கு எல்லா பத்திரிகையாளர்களும் பத்திரிகையாளர் அமைப்புகளும் ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு.
நன்றி, நன்றி.
நன்றி.